கோவை கொடிசியாவில் வாகனங்கள் தொடர்பான ஆட்டோ எக்ஸ்போ கண்காட்சி துவக்கம். The Coimbatore Motor Parts Dealers Association சார்பாக வாகனங்கள் தொடர்பான கோவை ஆட்டோ ஷோ எனும் கண்காட்சி கோவை கொடிசியாவில் துவங்கியது. அக்டோபர் 5ஆம் தேதி துவங்கி 7ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் அனைத்து முன்னணி நிறுவனங்களின் இரண்டு சக்கர வாகனங்கள், கார்கள் மற்றும் கனரக வாகனங்கள் தொடர்பான அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. முன்னதாக கண்காட்சி துவக்க விழா The Coimbatore Motor Parts Dealers Association தலைவர் ஆறுமுகம் மற்றும் கோவை ஆட்டோ ஷோ தலைவர் சிவகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஏவி நிறுவனங்களின் தலைவர் ஏவி வரதராஜன் கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக பிரிகால் நிறுவனத்தின் நிறுவனர் மோகன், இந்திய வர்த்தக சபை கோவை கிளை தலைவர் ராஜேஷ் லுண்ட் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஐந்தாவது எடிசனாக நடைபெறும் இந்த கண்காட்சியில் வாகனங்கள் தொடர்பான அனைத்து துறை சார்ந்த நாட்டின் பல முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன.
Morning to all. We are proud to announce that the Coimbatore Motor Parts Dealers Association is conducting the fifth edition of Auto Show on 5th of October, 5th, 6th and 7th. இது வந்து ஒரு பெரிய ஷோன்னு சொல்லலாம். Next to Delhi we are doing. நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்டால்ஸ் இருக்குது. 210 ஸ்டால்ஸ் இருக்குது. இந்த ஈவெண்ட் வந்து it's a big boost for Coimbatore பீப்புளுக்கு.